என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இன்றே இந்த அப்பனின் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். என்னுடைய சந்தோஷத்திற்கான காரணத்தை கேட்டு தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் உனக்கான மகிழ்ச்சியான விஷயம் ஒன்றைத்தானே நடத்தி முடித்துவிட்டு உன் அப்பன் இன்று உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பனின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்றாய். முதலில் அதை நினைத்து நீ சந்தோஷப்படு. இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சாதித்து விடப் போகின்றேன் என்பதனை புரிந்து கொண்டு இனி என்ன நடக்கப் போகின்றது, உன் வாழ்க்கையில் நான் எதை சாதித்தேன் என்று உனக்கு இப்பொழுது விளக்கமாக உன் அப்பன் நான் சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உனக்கு எதிராக நடந்த சூழ்ச்சி ஒன்றினை உன் அப்பன் முறியடித்து விட்டேன். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இவர்களால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம் ஒன்றிற்கும் நான் முற்றுப்புள்ளியை வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது என்னவென்று நீ அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்தவர்கள் உன் காலடியில் மண்டியிடப் போகின்றார்கள். என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு துரோகம் நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதுமே இங்கு ஒரே வேலையாக ஒரே குறிக்கோளாக சுற்றி கொண்டு திரிகின்ற மனிதர்கள் ஏராளம். அவர்கள் வாழ்க்கையை பற்றி பார்ப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை. அவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளை கவனிப்பதற்கும் அவர்களுக்கு நேரமில்லை. அவர்கள் குடும்பம் அங்கே சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அதை என்னவென்று திரும்பி பார்க்க அவர்களுக்கு நேரமில்லை. மாறாக அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கின்றது, அடுத்தவர்கள் குடும்பத்தில் என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி மட்டும்தான் இவர்கள் முழுவதுமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த அத்தனை வேண்டாத வேலைகளுக்கும் அவர்கள் குடும்பம் அங்கே காயப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது தெரியாமல் இந்த மனிதர்கள் நாம் எதையோ செய்கின்றோம், அடுத்தவர்களின் அழுகையை கண்டு சந்தோஷப்படுகின்றோம் என்று நினைத்து கொண்டு அங்கே மனமகிழ்ச்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் சந்தோஷத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களின் சந்தோஷத்திற்கு அப்படியே முட்டுக்கட்டு போட வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் அத்தனை சாதாரணமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் நுழைந்து விடுவதில்லை. யாருக்கும் கஷ்டங்களை கொடுக்க நினைப்பதில்லை. அதையும் தாண்டி நான் ஒரு சிலரை என்னுடைய பாதுகாப்பில் வைத்திருந்து அதன் பிறகு அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க முயற்சி செய்கிறேன் என்றால் அவர்கள் செய்த வேலைகள் அத்தனை தவறானது. அவர்கள் அத்தனை கொடுமையான விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். இவர்கள் எப்பொழுதுமே என் கண் பார்வையில் தான் இருந்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளை, நீ என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்துவிட்டாய். இனி ஒரு நாளும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உனக்கான வெற்றி செய்தி அல்லவா இது? உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற அதிசக்தி வாய்ந்த பல அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த கருப்பன் என்னால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட போகின்றது. என் பிள்ளையே, எப்படியும் இந்த வாழ்க்கை உனக்கு நினைத்ததை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேர்ந்து விடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த கருப்பன் எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் கருப்பனை நீ முழுமையாக நம்பி இருக்கின்றாய். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான் என்பதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பன் ஒரு பொழுதும் உன்னை கஷ்டத்தில் தவிக்க விட மாட்டேன். உனக்கு நான் நிச்சயமாக எந்த விதத்திலும் வேதனையை கொடுக்க மாட்டேன். நான் மற்றவர்களையும் உனக்கு கொடுக்க விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நல்ல நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நுழைந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் நீ என்னை நாடி வந்தாயல்லவா? அப்பா கருப்பா என்று நீ என்னை அழைத்தாயல்லவா? நீ அழைத்த உன்னுடைய குரல் கேட்டுதான் இந்த கருப்பன் உன்னை நாடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லா செயல்களிலும் உனக்கான நல்லது நடக்குமா நடக்காதா என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேலாவது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தும் நல்லது நடத்தியே தீருவேன் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள் எல்லாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்ததோ அதுபோல இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேதனையும் நிச்சயமாக தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த சோதனைகள் முடிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமான நிலையை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அப்பனுக்கு வெற்றி என்றால் என்ன? என் பிள்ளை நினைத்ததையெல்லாம் சாதித்து கொடுப்பதுதானே இந்த கருப்பனுக்கு வெற்றி. என் பிள்ளை கேட்ட விஷயங்களை எல்லாம் என் பிள்ளையின் கைகளில் ஒப்படைப்பது தானே இந்த கருப்பனுக்கு வெற்றி. அந்த வெற்றி களிப்பில்தான் இன்று உன் முன்னால் நான் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அதிசக்தி வாய்ந்த நாட்கள், ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷங்களை எல்லாம் நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ பத்திரமாக மீட்டெடுக்க வேண்டும். என் பிள்ளை, இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு தருவது எல்லாம் எந்த அளவிற்கு முழுமையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள். சூழ்ச்சிகள் எல்லாம் வேறு எங்கும் இருந்து வரவில்லை. எல்லாம் உனக்கு மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருந்த விஷயங்கள்தான். எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் நீ நிச்சயமாக மனம் வேதனைப்பட்டாய்.
உன் மனது அங்கே துடி துடித்தது. ஆனால் முடிவு கையில் வரும் பொழுது நல்ல வேளை அந்த கஷ்டத்தை நாம் அனுபவித்தோம், இல்லை என்றால் இப்படி ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் இருப்பது நமக்கு தெரியாமலேயே போயிருக்குமே என்று நினைத்து என் பிள்ளை நீ சந்தோஷப்படுவாய். இன்று வருகின்ற கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நாளை உன் வாழ்க்கையை உனக்கு பக்குவப்படுத்தி கொடுக்கும். நீ அன்று இந்த வாழ்க்கையை வாழும் பொழுது இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்ததை எண்ணி நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நாம் கற்றுக்கொண்டோம் என்று அன்று நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன் கண் முன்னால் வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக கொடுத்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேதனைகளும் சோதனைகளும் இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க வேண்டும். நல்ல சூழ்நிலைகள் உனக்கு உருவாக வேண்டும். சுற்றி இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓட வேண்டும். தேவையில்லாத வஞ்சக எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் அருகில் நெருங்கக்கூடாது. அப்படியே வஞ்சக எண்ணத்தோடு உன்னை நெருங்குகின்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தாலும் உன் அருகில் வந்து நிற்கும் பொழுது அந்த எண்ணம் அவர்களை விட்டு வெளியே சென்று விட வேண்டும். இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இந்த கருப்பன் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரை நடந்தது எல்லாமும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உனக்கு எதிரானவர்களுக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றது. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த சூழ்ச்சி அவர்களுக்கே திரும்பி இருக்கின்றது. அதை சரியாக இந்த கருப்பன் நான் செய்து விட்டேன். என் பிள்ளையே, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்பதுதான் உண்மை. அதுபோல அடுத்தவனுக்கு துரோகங்களை கொடுப்பவன் அதே துரோகத்தால் தான் வீழ்ந்து போவான் என்பது உண்மை. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனையில் ஆழ்த்தியவர்களுக்கும் இப்பொழுது இதுதான் நிலைமை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை மகிழ்ச்சியில் நிச்சயமாக திளைக்கச் செய்ய போகின்றது. நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இனிமேல் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையெல்லாம் மனமகிழ்ச்சியாக மாறிவிடும். உனக்கான சந்தோஷமான கால நேரம் கூடி வருகின்ற பொழுது நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். எல்லாமும் இனி உன்வசமாக மாறப்போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எந்தெந்த நேரங்களில் எல்லாம் நீ இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை சற்று நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ துணிந்து நில். என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பனுக்கு இருக்கின்றது. அப்பன் சந்தோஷமாக இப்பொழுது உன் முன்னால் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால் இதை மனதிற்குள் தெளிவில் நினைவில் வைத்துக்கொள். நம் வாழ்க்கை நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் விலகிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இனி நடக்கப் போகின்ற அத்தனையும் நமக்கு நன்மைதான் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டு அப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் களை கட்டி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.